நாக சதுர்த்தியையொட்டி கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்னதக்கேப்பள்ளி நாகவனத்தில் எழுந்தருளியுள்ள நாக அம்மன் திருக்கோவில் ஐம்பத்தி இரண்டு கிராம மக்கள் இணைந்து பால்குடம் ஊர்வலம் நாக அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்னத்தக்கேப்பள்ளி நாகவனத்தில் எழுந்தருளியுள்ள நாகம்மன் திருக்கோவிலில் பதினாறாம் ஆண்டு நாக சதுர்த்தியை முன்னிட்டு பால்குடம் ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதன் முன்னதாக ஸ்ரீ நாகம்மா திருக்கோவில் நிர்வாகிகள் சுப்பிரமணி முனிலட்சுமி தலைமையில் சின்னத்தக்கேப்பள்ளி கிராமத்தில் இருந்து ஐம்பத்தி இரண்டு கிராமங்களை சேர்ந்த பெண்கள் பால் குடங்களுடன் ஊர்வலமாக சின்னத்தக்கேப்பள்ளி மாலக்குப்பம் வழியாக நாகவனம் கோவிலுக்கு பம்பை வாத்தியம் முழங்க அம்மன் வேடமிட்டு ஒயிலாட்டம் மயிலாட்டத்துடன் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் இயற்கை அழகுடன் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கும் நிலையில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. இந்த விழாவில் ஐம்பத்தி இரண்டு கிராமங்களை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு உலக நலன் வேண்டியும் மழை வேண்டியும் உலக மக்கள் யாவரும் நோய் நொடிகள் இன்றி ஆரோக்கியமாக வாழ வேண்டி சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். இந்த விழாவினை தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
இன்னும் இளம்பரை போதும் எத்தனை நம்பி மகந்தவன் ஞான ஈஸ்வரி பரமனோட ஈஸ்வரி சுரோமணி மனோரமணி ஊரில் அதோடு அமர்ந்திருக்கும் நாகலமனுக்கு ஆடி இருபத்தி மூணாம் நாள் நாக சதுர்த்தி நாக.